இளம்பெண் தன் தாத்தாவிடம் கேட்டாள், தாத்தா, என் வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருப்பதாக நீங்கள் எனக்கு என்ன கற்றுத்தர முடியும்? தாத்தா ரொம்ப நாளா யோசித்தார். பிறகு சொன்னார், உனக்கு கற்றுத்தர என்னிடம் சக்தி வாய்ந்த வாழ்க்கை பாடம் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அதற்கு முன் அனைவரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் பெரிய ஒன்றை நீ செய்ய வேண்டும். அந்த பெண் மகிழ்ச்சியுடன், என்ன செய்ய வேண்டும் தாத்தா? தாத்தா ஒரு கணம் இடைநிறுத்திவிட்டு ஒரு விசில் அடித்தார். நீ அக்கம் பக்கம் சுற்றி சென்று என் தீக்கோழி 6 தங்க முட்டைகளை இட்டதாக எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். அவர்கள் அனைவரும் இதை கேட்டு ஆச்சரியப்படுவார்கள். ஒவ்வொரு முட்டையும் பல மில்லியன் மதிப்புள்ளவை என்றும் அவற்றை விற்று நான் கோடீஸ்வரனாக மாறுவேன் என்றும் அவர்களிடம் சொல்லு. விரைவில் என் வாழ்க்கை மாறும் என்று எல்லோருக்கும் சொல்லு. நான் சமூகத்தின் பணக்காரர்களில் ஒருவனாக மாறுவேன் என சொல்லு என்றார். அதன் சாராசம் புரியாமல் அந்த இளம்பெண் அப்படியே செய்தாள். அவள் திரும்பி வந்த பின் அவளும் அவளுடைய தாத்தாவும் பகலும் இரவும் காத்திருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய அக்கம்பக்கத்தார் யாரும் வீட்டிற்கு வந்து அவரை வாழ்த்தி அவருடன் சேர்த்து மகிழவில்லை. மறுநாள் காலை தன் தாத்தா பேத்தியிடம் சொன்னார், இப்போ நீ போய் அக்கம் பக்கம் நேற்றிரவு ஒரு திருடன் வந்து என் வீட்டை அழித்து என் தீக்கோழியை கொன்று தங்க முட்டைகளை திருடிவிட்டான் என்று எல்லோரிடம் சொல்ல வேண்டும். நான் அனைத்தையும் இழந்துவிட்டேன் என்று அவர்களிடம் சொல்லு. அந்த பெண் வெளியே சென்று அக்கம் பக்கத்தினிடம் அப்படியே சொன்னாள். சொன்ன உடனேயே சிறிது நேரத்திற்கு பிறகு தங்கள் வீட்டில் மக்கள் கூட்டம் கூடியது அவர்களுக்கு அதிர்ச்சியூட்டியது. அவள் ஆச்சரியமாகவும் இருந்தது. அந்த இளம் பெண் தன் தாத்தாவிடம் கேட்டாள், தாத்தா, இன்று நிறைய பேர் வந்திருக்காங்க, ஆனா நேத்து யாரும் வரலையே. தாத்தா சிரித்து கொண்டே சொன்னார், மக்கள் நம்மை பற்றிய நல்ல செய்திகளை கேட்கும் போது அவர்கள் அமைதியாக இருந்து அதை புறக்கணித்து எதுவும் நடக்காதது போல் நடிக்கிறார்கள். அவர்கள் நம்மை பற்றிய தீய செய்தியை கேட்டால் அதை காட்டு தீ போல் பரப்பி அது உண்மை என அறிய அவர்கள் விரைகின்றனர். உன் வெற்றியை கொண்டாட மக்கள் சிரமப்படுவார்கள், ஆனால் உன் வீழ்ச்சியை காண விரைவார்கள். அந்த தருணத்தில் தாத்தா பேத்தியின் தோள்களில் ஒரு கையை வைத்துக்கொண்டு மீண்டும் புன்னகைத்தார். பின்தொடர்ந்தார், இப்போது நான் உனக்கு கற்றுத்தர வேண்டிய சக்தி வாய்ந்த வாழ்க்கை பாடம் இதுதான். நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மிடம் சொல்லும் மிகப்பெரிய பொய் நாம் வெற்றி பெறுவதை பார்த்து அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் என்பதே. உண்மை என்னவென்றால், பெரும்பாலான மக்கள், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் அக்கம்பக்கத்தினர் கூட நாம் வெற்றி பெறுவதை பார்க்க விரும்பவில்லை. நாம் அவர்களை வெற்றிகரமானவராக வரவேற்கிறோம். அவர்கள் யாராவது உணரும் போது அது அச்சுறுத்தலாக மாறிவிடும். பெரும்பாலான மக்கள் அவர்களை விட அடுத்தவர்கள் சிறப்பாக செய்வதை உண்மையாக விரும்புவதில்லை. அவர்கள் உள்ளுக்குள் பொறாமைப்படுகிறார்கள். அந்த வாழ்க்கை இருப்பதை தவிர வேறு எதுவும் அவர்களுக்கு தேவையில்லை. இருப்பினும் மற்றவர்கள் அவ்வாறு படுகிறார்கள் அல்லது அவர்கள் நம்மை எவ்வாறு உணர்கிறார்கள் என்பதை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது என்பதை நினைவில் கொள்வது அவசியம். மாறாக உங்களை சிறந்தவர்களாக மாற்றுவதில் கவனம் செலுத்துங்கள். மற்றவர்களை மாற்ற முயற்சிப்பதை நிறுத்துங்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை கவலைப்படுவதை நிறுத்துங்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கவலைப்படுவதை நிறுத்துங்கள். உங்கள் இலக்குகளை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். உங்கள் இலக்குகளை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். உங்கள் கனவுகளை பின்பற்றுங்கள். உங்கள் இதயம் சொல்வதை கேளுங்கள். உங்கள் இதயம் சொல்வதை கேளுங்கள். மேலும் உங்கள் கனவுகளை அடைவதில் இருந்து உங்களை யாரும் அல்லது எதுவும் தடுத்து தவிர்த்து வெற்றி நடை போடுங்கள். இந்த கதை நமக்கான வாழ்க்கை பாடங்கள் கற்றுத்தருகின்றன. இந்த கதை நமக்கான வாழ்க்கை பாடங்களை கற்றுத்தருகின்றனர். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.